அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்தியானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் இங்கே போய் சாமிட்டு கேள்வி கேட்டேன் என ஏன் படைத்தாய் மணி வந்தால் என்னால் உனக்கு லாபம் என்னான்னு கேள்வி கேட்டேன் அப்போ அந்த சாமி பதிலே சொல்லலை மண்ணூறு மூ ஆசை மனம் தினம் வரைய இந்த மண்ணில் நான் பிறந்த பிறந்தாலும் டெய்லி செத்து செத்து ஆசை பாசை காமத்தால் செத்து செத்து பழைக்கினு அது எங்கடா போனால் விடைக்கிறதுன்னு கேட்டேன் அப்போ அவன் சொன்னால் சேரும் இடம் அறிந்து விட்டேன் நான் இந்த இடத்துக்கு வந்த தான் இன்னைக்கு நல்லா இருக்கும் சாமி வேற எங்கேயுமே கிடைக்கல எனக்கு நல்லா ஏன்னா அந்த பாடத்தை பண்ணதா சேரும் இடம் அறிந்து விட்டேன் உன் ஜென்ம விமோசன பாவம் தொலைக்க அந்த செய்த பாவம் தான் துளைக்க இந்த பாடம் தான் உனக்கு முக்கியம்னு கேட்டார் அழிக்க முடியும் வேற எதாலையும் அழிக்க முடியும் அப்புறம் திரும்பி இந்த பாடத்தை வழி இங்கே பாடம் பண்ணிட்டு இருக்கும்போது பாடத்தை மட்டும் எனக்கு என் குருநாத கற்றுக் கொடுத்தா அந்த சாமி கிட்ட கேட்டேன் இல்லை மாட்டேன் குருநாத சுற்றி கொடுத்த சாமி கிட்ட கேட்டேன் அங்கே வச்சு கேட்டேன் நாளம் நான் அது நாராயணா எனக்கு நான்காம் பதவி தான் சொல்லி கேட்டேன் அதுக்கு அவர் சொன்னாரு பாடிய போதகர் ஆடிய நீதி உங்க குருநாதர் என்ன சொல்லிதார் வரோ அவர் பாதத்தை பிடிச்சிக்கு அவர் சொல்லி கூட வழி போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு முத்தி மோட்சி கிடைக்கும் சொல்லி கொடுத்தாரு அதனால முதல் பாட்டு அந்த பாட்டை இருக்கிறேன் அவ்வளோதான் வேற எந்த ஒரு பேச்சு இல்லை பார்த்தது அப்புறம் ஒரே ஒரு கேள்வி தான் ஐயா இந்த உலகத்தில் வந்து ஒரு ஞானி வந்து முத்தி மோட்சம் அடைஞ்சு ஜீவ சமாதி அடைஞ்சிடுறாங்க பிரையோல கால பிரையலை காலத்தில் வந்து அந்த ஜீவன் சமாதிலே இருக்குமா அல்ல திரும்ப உயிர் பெறுமா எப்பவுமே மகான்கள் சமாதி உடல் தான் அடைவார் சரி சொல்லுங்க ஆன்மா சமாதி அடையா சரி அந்த ஆன்மாவாகப்பட்டது பிறப்பும் எடுக்காது சரி சொல்லுங்க இதை வந்து நான் பேசவே கூடாது சரி கேட்டதால் நான் சொல்கிறேன் அந்த ஆன்மாவாகப்பட்டது எந்த மக்களுக்காக அதனுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சதோ அது உடல் இல்லாமல் ஆன்மாவாகவே அந்த மக்களுக்காக நான் அமைச்சு அது நன்மையை செய்யணும் அதுக்காக தான் அந்த ஆன்மாவை அது சரி அந்த ஆன்மாவாகப்பட்டது திருப்பி அந்த உலக வாழ்க்கையில் பிறப்பு எடுக்கணும்னு சொன்னால் அது இறைவனுடைய ஆணை வேணும் இறைவனுடைய ஆணை வரும்போது அது நல்ல ஒரு உடலில் மகானை திருப்பி போடுறோம் திருப்பி போகணும் அந்த ஊர்னுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்களுக்காக அது பாடுபடும் இதுதான் மகான்களுடைய வேலை மகான் என்றும் எங்கேயோ தானாக வந்து இறைவனுடைய படைத்தல் அவன் அனுப்புதல் அதனால் அவனுடைய இயக்கத்தால் நடத்தல் இது மூணும் நண்பர்கள் இருக்குதுப்பா அதனால ஒவ்வொரு மகான்களும் நல்ல மகான் மகானன்ட்டு இப்போ ஒருத்தன் ஒவ்வொரு ஊரில் இருந்து வந்துடுவான் அப்போ பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு ஆவான் அது ஏதோ சண்டை ஏதோ பிரச்சனை சொத்து சொகம் என்னத்தையும் இருப்பான் வேறு ஒரு ஊருக்கு இருப்பான் எங்கேயோ வெத்து போய் அங்கே போய் அவன் என் பொட்டாட்டி சரி இப்படி பண்ணிடுச்சு என் பிள்ளை இப்படி பண்ணிட்டு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அவன் வாய் மூடி இருக்கணும் எங்க ஏதோ போ கை நீட்டி நானே ஏதோ போட்டால் சாப்பிட்டாங்க காலத்தை தள்ளனும் உடனே அங்கே இருக்கிறவங்க அவன் நாலாக செத்து போயிட்டு அந்த என்ன பண்ணுவாங்க ஒரு மௌன சாமியார் வரணும் அவன் சாமியாரே கிடையாது அவன் குடும்பத்தை நின்று சமர்த்தப்பட்டிருந்தான் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை நான் சொல்றது உலகத்துக்காக வாழ்ந்தாமார் மகான்கள் அந்த மகான்களை சொல்லிங்கிறேன் இப்போ ராமகிருஷ்ணர் இருந்தார் அவர் என்ன பண்ணுவார் எவ்வளோ எளிமையாக இந்த ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக புரிய வச்சு அவ விளக்கங்களை கொடுத்துருந்தார் அவர் ஒரு அவதார புருஷர் அதே மாதிரி அவருக்கு அடுத்தபடி வந்த விவேகானந்தர் உலகம் புல்லா இந்த தெய்வீகம் எப்படிப்பட்டதை எவ்வளோ அற்புதம் பார்த்துன்னு உலகம் புல்லா பயணம் பண்ணி விளக்கினார் அவர் எதிர்க்கிறதுக்கே எந்த ஆன்மீகவாதிக அதிகம் இல்லாம இல்லாமல் போயிடுச்சு எல்லா மதத்துக்கு அன்புமே எதிர்க்க முடியாமல் போயிடுச்சு எல்லா மதத்தில் இருக்கிற குறை நிறைய சொன்னார் அவர் அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் படைத்த ஒரு விவேகானந்தர் அவருடைய சொந்த பேர் வந்து நரேந்திரன் ஏன் அவருக்கு விவேகானந்தர் பேர் வந்தது எதையுமே சிந்திச்சு எது உண்மை எது போய் தேர்ந்தெடுத்து பேசினாரு அந்த விவேகம் இருந்ததால் அவருக்கு விவேகானந்தர் பேர் வந்தது அதுக்கு அடுத்தபடியா திருவண்ணாமலையில் கொண்ட ரமணர் தெளிவா காட்டினாரு நீ தெய்வத்தை தேடாத முதல்ல உன்னை தேடுற நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறா தெய்வம் யாருன்னு தெரியும் இப்படிப்பட்ட மகான்கள் வந்து அவதாரம் பண்ணது அவங்கவுங்க பூச்சம் பண்டாட்டிக்கு போற பிள்ளைங்க கிடையாது இறைவனால அந்த கர்ப்பத்தில் பொருந்தவங்க தான் வந்தாங்க இப்ப வள்ளலார் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர் யாராவது நாலு பேர் தெரியுமா வள்ளலார் மட்டும் ஏன் அதே அம்மாவுக்கு தான் பிறந்தார் வள்ளலார் ஒரு அவதார புருஷன் ராமகிருஷ்ணர் ஒரு அவதார புருஷன் விவகானந்தர் ஒரு அவதார அவதார புருஷன் ரமணர் ஒரு அவதார புருஷன் இவங்க இந்த உலகம் அழிக்கவே முடியாதவங்களாம் இவங்க எல்லாம் எப்படின்னா வர்றது அவங்கவுங்க காரியங்களை செய்யறது திருப்பி கடவுள் கிட்ட போறது திருப்பி கடவுள் எப்ப அனுப்புறாரோ அப்போ வந்து அவதாரம் எடுக்கிறது அவங்க என்ன செய்யணும் இதுதான் ஞானியினுடைய செயல் இதைதான் மகான்கள் நல்ல மகான்கள் செய்த நான் போலி வேஷத்தை சொல்லல பொழுப்புக்கு வந்த உடனே சொல்லல வேஷம் கட்டுறவுன்னு சொல்லல எந்த மகானா நான் சொன்ன ஆளுங்க யாருன்னா வேஷம் கட்டிக்கிறாங்களான்னு பாரு ஏன்னா வேஷங்கிறவங்ககிட்ட உண்மை இருக்காது உண்மை இருக்கிறவங்கிட்ட வேஷம் இருக்காது இதை பார்த்தா யார் உண்மையான ஞானின்னு தெரிஞ்சுக்கலாம் லாஸ்டா வந்து செல்வன்சாமி சாமி பேசினார் இல்லையா அன்னதானத்தை பத்தி பேசினாரு அன்னதானன்றது பசிய ஆத்தக்கூடிய ஒரு இதுதான் அன்னதானம் அதே நம்ம ஊர்ல ஒரு காசெல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு அதை நம்மளோட இதுக்காக பண்றது வந்து அது நல்ல விஷயங்கள் இல்லை அந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்காங்க பண்றவங்கள ஒன்றும் பண்ண முடியாது இந்த செம்மறி ஆடுன்னு ஒன்று இருக்கு ஒரு ஆடு போய் ஊந்துனே இருக்கும் சரி முன்ன போகிற ஆடு ஊந்து நேக்குது நே பின்னாடி ஒரு ஆடு நிற்க நிற்காது இதுவும் போய் அங்கே தான் போய் விழுந்துகிட்டே இருக்கும் காரணம் என்னென்னா அதோட புத்தி வேலை செய்யாது அப்போ பண்ணுறதா ஒன்றும் பண்ண முடியாது கொடுக்குறவங்க யாரும் எதுவும் கொடுக்காதீங்க தான் சொல்கிறோம் அது அவங்க நல்லதானா பண்ணுறாங்க கொடுத்தா என்ன அதனால பலன் இருக்குமானா பாவம் தான் வந்து செய்கிறோம் தகுதி இல்லாத ஒரு ஆளுக்கு எதை பண்ணாலும் அதோட விளைவு எதை எதுக்காக பண்ணுறோமோ அதுக்கு ஏற்கு மாறாக தான் நடக்குமே தவிர உங்களோட நோக்கம் நிறைய வேறாது அதுக்காக தான் மாதிரி சில சொன்னாருலாம் பண்றாங்க தாய்மானவர் சொல்றாரு சினமடக்க கற்றாலும் பெற்றாலும் மனமடங்க கல்லா இருக்கு வாய்க்குமோ பராமரமேன்றா சமயம் இது பரதில்லை சமயம் இப்பெல்லாம் முன்ன மாதிரிலாம் கோவப்படுறதில்லை கரெக்டா இருக்கிறான் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லைப்பா அடுத்தது பாடம்பணியனுக்கு அது வந்துச்சு இது வந்துச்சுன்றதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை உன் மனசே உனக்குள்ள அடங்கி இருந்தால் அதுதான் சாதனை அப்படி யாருக்கு அடங்கியிருக்கோ அவங்களுக்கு தான் இறைவன் காட்சியாக கிடைப்பான் சரிங்களா ஒரு கண்ணாடியில் ஒரு கண்ணாடியில் அறுப்பு மூடி இருக்கு உங்க உருவத்தை காட்டுமா காட்டவே காட்டாது அது எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அந்த சுத்தத்தை ஏற்ற மாதிரி கண்ணாடி உங்கள் பிம்பத்தை எதிரொலிக்கும் அந்த மாதிரியே மனன்றது எப்போ உங்களுக்கு அடங்குதோ அப்போ தான் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்குமே தவிர இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த வேஷம் கட்டுறதுனால இதெல்லாம் நடக்குமான்னா ஒன்றுமே நடக்காது சரிங்களா அப்போ இந்த மன அடங்கினவங்க இந்த மாதிரி வேலைகள் பண்ண போகிறதே இல்லை அப்போ அவங்க அடங்காமல் பண்ணுறாங்க அவங்க வகையில் அவங்க போட்டான் நம்ம அவங்க டிஸ்டர்ப் பண்ண நம்ம எதுவும் அவங்க கூட கலந்துக்க வேண்டாம் அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்தால் அந்த உதவி இதை எதுவும் பண்ணாதீங்க சரிங்களா அது கேட்டு பரவாயில்ல கெடுக்கிற கதை அது சம்மி நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சாமி நம்ம சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தநாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொண்ணகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு and